தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவினுடைய தமிழ் மொழி பாசம் இது பற்றா இல்லை எல்லாம் புற்றா அப்படின்னு நமக்கு தெரியல. இதற்கு இடையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பெரியாரை வச்சு செஞ்ச விஷயங்கள், டாஸ்மாக்ல 1000 கோடி ஊழல் நடந்ததா அமலாக்கத்துறையினுடைய அறிக்கை, இதனுடைய கலவையாக இன்று ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இந்த முத்தமிழ் முரசின் காணொளியில். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு புதிய தொடக்கம், ஒரு உன்னதமான தொடக்கம். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. இது ஒரு புதிய ஊடகம். சமர்க்களம் முடக்கப்பட்டதால் இந்த ஒரு புதிய முயற்சியோடு முத்தமிழ் முரசு என்கின்ற இந்த வலையொலி அனைவரும் இதில் இணைந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்ப விஷயத்துக்கு வருவோம். புதுசா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய மொழி பாசம் வந்திருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு நாட்டினுடைய ரூபாய்க்கும் வந்து ஒவ்வொரு அடையாளம் இருக்கும். இப்ப அமெரிக்கான்னு எடுத்துட்டீங்கன்னா டாலர் அப்படின்னுவாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிற்கும் அந்தந்த நாட்டினுடைய வடிவமைப்புல ஒரு அடையாளம் ஒன்று வெளிப்படும். அப்படி இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்தபோது ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி மாதிரியே நடத்துறாங்க. எந்த மாதிரியான அடையாளத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மொத்தம் 3331 பேர் வந்து அதுல கலந்துக்கிறாங்க. மொத்தம் 3331 அடையாளங்கள் வந்து கொடுக்கப்படுது. அதுல எப்ப இருந்து இதை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, மார்ச் மாதம் 2009 மார்ச் 5ஆம் தேதி இதை வந்து சொல்றாங்க, இந்த போட்டியை வந்து அறிவிக்கிறாங்க. ஜூன் 24 2010 அன்று இதுல இந்த 3331 கிடைக்குது. இந்த 3331 அடையாளங்கள்ல இருந்து 5 மட்டும் எடுக்கிறாங்க. இந்த 5ல யார் யாருடைய இதெல்லாம் பரிசீலிக்கப்பட்டு வடிகட்டப்பட்டு வந்திருக்குது அப்படின்னா, நொண்டிடா கொரியா அப்படிங்கிறவங்க, மெக்ரோத்ரா, பத்மசாலி, ஷாருக் ஜே இரானி, இதோட சேர்ந்து நம்ம தமிழகத்திற்கு ஒரு பெருமை உதயகுமார் என்கின்ற ஐஐடியை சேர்ந்த, குவாஹத்தியில் உள்ள ஐஐடியை சார்ந்த இணை பேராசிரியர் உதயகுமார் அவரும் சேர்ந்து மொத்தம் 5 பேருடைய அந்த அடையாளங்கள் வந்து அந்த ரூபாய்க்கான அந்த அடையாளம் வந்து தேர்ந்தெடுக்கப்படுது. பிறகு ஜூலை 15ஆம் தேதி 2010ஆம் ஆண்டு இந்த 5ல இருந்து ஒன்னை தேர்ந்தெடுக்கிறப்ப சமயோகித வாய்ப்பாக நம்முடைய தமிழரான உதயகுமார், அதாவது திமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தர்மலிங்கத்தினுடைய மகன், இணை பேராசிரியராக ஐஐடியை சார்ந்தவர் வந்து உதயகுமார், அவர் வடிவமைத்த அந்த வடிவம் தான் இந்திய அளவிலே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது, ஒரு பெருமையாக பேசப்பட்டது. அது ஏதோ தேவநாகரி எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அப்பொழுது ஆட்சியில் இருந்த திமுக இதை கொண்டாடி மகிழ்ந்தது. ஒரு தமிழன், அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய மகனுடைய அந்த வடிவமைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தூக்கி கொண்டாடுன திமுக. திமுக ஆட்சியில் இருக்கும் போதுதான் இது வருது. அப்பையெல்லாம் ஏற்றுக்கொண்ட திமுக இப்ப இன்னைக்கு என்ன சொல்றாங்க? இந்த பட்ஜெட், இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் ஆகுது இல்லையா, நிதி அறிக்கை. இந்த நிதி அறிக்கையில இருந்து அந்த தேவநாகரி எழுத்திலிருந்து எடுக்கப்பட்ட உதயகுமார் வடிவமைப்பை நாங்க போட மாட்டோம், நாங்க பழைய மாதிரி ரூ அப்படிங்கிற தமிழ் எழுத்தை தான் போடுவோம்னு சொல்லி தமிழ் மொழியின் மீது பற்று இருப்பதாக காட்டுறாங்க. இது பற்றா அல்லது புற்றா அப்படின்னா இது புற்று தான். ஏன்னா நீங்க ஆட்சி காலத்துல இருந்த போதுதான் அனுமதிச்சிருக்கீங்க. இன்னைக்கு அதை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல், கக்கூஸ்ல 1000 கோடி ஊழல், இப்படி பல ஊழல்களை மறைக்கிறதுக்கு உங்க மேல உள்ள எல்லா விதமான இந்த கொடுமையான மக்களுக்கு எதிரான விஷயங்களை பூரா மக்கள் தெரிஞ்சுக்காம இருப்பதற்காக மறைக்கப்படுகிற விதமா இதையெல்லாம் நீங்க தூக்கி போடுறீங்க. சரி, உங்களுக்கு தமிழ் மேலதான் பற்று, தமிழ் மொழி மீது மிகப்பெரிய பாசம் கொண்டவங்க நீங்க அப்படின்னா, நீங்க இந்த மதுரை, சென்னை இப்படி பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம மதுரை, இப்ப மதுரையில் எடுத்தீங்கன்னா நம்ம மதுரை, அதுல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்ல இருக்கும், மதுரை ஆங்கிலத்துல இருக்கும். இதுதான் உங்க மொழி பற்றா? இதை செஞ்சது யாரு? உங்க ஆட்சி காலத்துல இப்ப நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்தை நான் பேசுறேன். ஓ, இதுதான் உங்க இருமொழி கொள்கைங்கிறது இப்படிதான் காட்டுறீங்களா? அப்பனா இருமொழி கொள்கைன்னு சொல்றீங்கல்ல, தமிழும் ஆங்கிலம்னு. ஓ, அதனாலதான் நம்ம அப்புறம் மதுரை வந்து ஆங்கிலத்துல வருதா? ஒண்ணு ஒரு மொழியில எழுதுங்க, அவர் மதுரை ஆங்கிலத்தில் எழுதிட்டு போயிருங்க, முடிஞ்சு போச்சுல. குறைந்தபட்சம் அந்த ஆங்கிலத்தையாவது பெருமைப்படுத்துங்க, அந்த மரியாதையாவது காப்பாத்தி விடுங்க. இல்லையா நம்ம மதுரை மா தூ ரை அப்படி போடுங்க. அது என்னையா அது? அதுல எல்லாம் உங்களுக்கு மொழி பாசம் வர. அப்படிதான் I love Chennai ஆங்கிலத்துல. இப்படிதான் எல்லா இடத்துலயும், பழனியில எல்லா இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா இதே போலதான். அப்ப அங்கெல்லாம் உங்களுடைய மொழி பற்றி எங்க போயிடுச்சு? இன்னைக்கு கர்நாடகால பெங்களூர்ல எடுத்துக்கோங்க. இன்னைக்கு பெங்களூர்ல போய் பாருங்க, ஒரு பெயர் பலகையாது வணிக நிறுவனங்கள், கடைகள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா, அரசு அலுவலகத்தினுடைய பதாகைகள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா முதல்ல கன்னட மொழியில இருக்கும், அதற்கு பிறகு ஆங்கிலத்துல இருக்கும். இது இல்லாத ஒரு பெயர் பலகையை காமிச்சிருங்க நீங்க. அப்ப அங்க ஒரு சுத்த கன்னடை ஆள்றான் அப்படின்னு தானே அர்த்தம். இங்க தமிழ் எங்க பயன்படுது? உங்கள் தேர்தலுக்கு பயன்படுது. நீங்கள் எதையாவது தவறு செய்து விட்டால் அதை மறைப்பதற்கு இந்த தமிழ், இந்த தமிழ் மக்கள், இந்த தமிழ் மொழி அதுக்கு பயன்படுது. அப்ப உங்களுக்கு உள்ளார்ந்த அந்த மொழி பற்று இல்ல. இல்லைனால் சட்டமாக என்னைக்கோ இயற்றப்பட்ட தமிழ்ல பெயர் பலகை இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு வரைக்கும் நடைமுறையில இல்லாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? இங்க ஒரு சுத்த தமிழன் இந்த நாட்டை ஆளல.
இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு ரத்த உறவு கொண்டவன் இந்த மண்ணை ஆளல. அங்க கர்நாடகால ஒரு சுத்த கன்னட ஆள்றான் அப்படிங்கறத அர்த்தம். நீங்க ஒரு பெயர் பலகை பெங்களூர்ல காமிச்சிருங்க, கன்னட மொழியில இல்லாத ஒரு பெயர் பலகையை காமிச்சிருங்க பார்ப்போம். ஏன் நீதிமன்றத்துல ஏன் தமிழை வழக்காட்டு மொழியா கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? ஏன் அதை செஞ்சிருங்களே பார்ப்போம். உங்களுக்கு மொழி மேல இவ்வளவு பற்று இருக்குல்ல, இவ்வளவு பற்று இருக்குல்ல, உங்க காலத்துல, உங்க ஐயா இருந்த காலத்துல கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்தை இத்தனை ஆண்டுகள் கழித்து, இப்ப நீங்க வந்த உடனே கூட இதை எடுத்திருந்திருக்கலாம். ஆனா 4 ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு அதற்கான தேவை என்ன வந்திருக்குது? நீதிமன்றத்துல வழக்காட்டு மொழியா தமிழ் ஆக்குங்க, கோயில்கள்ல வழிபாட்டு மொழியாக தமிழ் ஆக்கிருங்க. தஞ்சை பெருவுடையார் கோயில் குடமுழுக்குல நீங்களா பண்ணீங்க? தமிழ்ல தான் நீங்க குடமுழுக்கு நடத்தணும்னு நீங்களா சட்டம் கொண்டு வந்தீங்க? நீங்களா வழக்கு கொண்டு வந்தீங்க? தமிழ் தேசிய போராளிகள் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் செய்த விஷயத்தினால வழக்கு தொடுத்து அந்த வழக்குல வெற்றி பெற்று தஞ்சை பெருவுடையார் கோயில் குடமுழுக்கு தமிழ்ல நடத்தப்பட்டுச்சு. இப்படி எண்ணற்ற விஷயங்களை சொல்லிட்டே போலாம். இவ்வளவு எதற்குங்க? மொழிப்போர் தியாகி, மொழிப்போர் தியாகி தளவாய் நடராஜன் அவர்களுடைய அந்த பெயரை தாங்கிய அந்த கட்டடத்துல கொண்டு போய் டாஸ்மாக்கினுடைய தலைமை அலுவலகத்தை கொண்டு வைக்கிறீங்களே, அப்ப உங்களுக்கு அப்ப எந்த அளவுக்கு நீங்க மொழி பற்று பாருங்க. மொழிக்காக உயிரை கொடுத்தவர், அவருடைய பெயரை தாங்கிய கட்டடத்துல கொண்டு டாஸ்மாகினுடைய தலைமை அலுவலகத்தை வைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு மொழியின் மீது பாசம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து மக்கள் சிந்திக்காம இல்ல, மக்களுக்கு தெரியாம இல்ல. நீங்க எதற்காக எந்த புதருக்குள்ள போய் ஒளிகிறீங்கன்னு மக்களுக்கு தெரியும். நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா அயோக்கியத்தனங்கள், பாலியல் வன்கொடுமைகள், அதை கண்டும் காணாமல் இருப்பது, அதுல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்தவர்கள் பெருவாரியாக அந்த பாலியல் சீண்டல்கள்ல ஈடுபட்டு இருப்பது, உங்களுடைய டாஸ்மாக் ஊழல், உங்களுடைய கக்கூஸ் ஊழல், எல்லா ஊழலையும் மறைக்கணும்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க உங்களை மறைத்து கொள்ள பாக்குறீங்க, ஒளிந்து கொள்ள பாக்குறீங்க. இந்த லட்சணத்துல அங்க போய் பேசிக்கிறீங்க, பாராளுமன்றத்துல போய் பேசுறீங்க. என்ன சொன்னாரு? டிஸ்ஹானஸ்டா நடந்துக்கிறீங்க அப்படின்னு மத்திய கல்வி அமைச்சர் சொல்றாரு. ஆனால் அது உங்களை பார்த்து சொன்னார், தமிழர்களை பார்த்து சொல்லல. தமிழர்கள் எல்லாம் நாகரிகமற்றவர்கள் அவர் சொல்லல. ஆனால் நீங்க என்ன சொல்ல வரீங்க? தமிழர்களை சொல்றாரு. நீங்கள் தமிழர்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை சொன்னாலும் தமிழர்களை சொன்னாதால் அர்த்தம் என்று சொன்னாலும் அதை ஏற்க முடியாது. ஏன்னா தமிழர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், நீங்கள் அதற்கான வேலையை செய்றீங்களா அங்க போய்? சரி, உங்களுக்கு வந்து சரி காட்டு மிராண்டின்னு சொன்னா அதுல உங்களை சொன்னா என்ன, மக்களை சொன்னா என்ன? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் நீங்க. அப்ப உங்களை சொன்னதை நம்மளை சொன்னதாவே கூட வச்சுக்கோமே, அது சொல்லியிருக்க கூடாது. அவர் மறுப்பு தெரிவிக்கிறாரு. சொல்லி இருப்பதுல எங்களுக்கு ரோசம் வருது, கோபம் வருது. ஆனா அந்த கோபத்துக்கு முன்னால ஒரு கேள்வி வருது. இதே தானே பெரியார்னு சொல்றீங்கல்ல, ஈவேரா ராமசாமி நாயக்கர், அவரும் இதே தானே சொன்னாரு. தமிழ் மொழி ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு அவரும் சொன்னார்ல. திருக்குறளை மலம்னு சொன்னாரா இல்லையா? தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கன்னு சொன்னாரா இல்லையா?
அப்ப தர்மேந்திர பிரதான் மீதான அந்த கோபம், அவர் மீது வந்த கோபம் பெரியார் மீதும் உங்களுக்கு வந்திருக்கணும்ல. ஆனா அவருக்கு மாலை போட்டு பூஜை அலங்காரம்லாம் பண்ணி அவருக்கு பிறந்த நாள் நினைவு நாள்லாம் கொண்டாடக்கூடிய நீங்கள் எந்த வகையை சார்ந்தவர்கள்? நீங்க நிர்மலா சீதாராமன் ஆவணப்படுத்தி விட்டார். பாராளுமன்ற குறிப்பிலே பெரியாரை பற்றி கிழிச்சு தொங்க விட்டிருக்காரு. உடனே அதுக்கு கனிமொழி சொல்றாங்க, தந்தை பெரியார் ஏன் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார்னா, ஒரு அப்பா மகனை பார்த்து, ஒரு அப்பா மகளை பார்த்து கோவிச்சுக்கிறது இல்லையா, ஏண்டா ஊதாரி பயலே அப்படி இப்படின்னு திருத்துறதுக்காக சொல்றது இல்லையா, அதற்காக சொன்னாரு. அப்படிதான் சொல்ல முடியும். அதே அந்த மகனை வந்து இன்னொருத்தர் வந்து அதே மாதிரியே வந்து ஏண்டா காட்டு மிராண்டி ஐயோ கேப்பிலன்னு கூப்பிட்டா கோபம் வரும்ல, அப்படித்தான் எங்களுக்கும் தந்தை பெரியார் காட்டு மிராண்டி சொன்னதை நாங்க ஏற்கிறோம், தர்மேந்திர பிரதான் சொன்னதை நாங்க எதிர்க்கிறோம். சரி, கனிமொழியினுடைய வாதத்துக்கே வந்துருவோமே. அப்பா மகனை வயலாம், ஆனா அடுத்த வந்தா கோவம் வரும்னு சொல்றீங்க, ஏத்துக்கிறேன் நான். அதே மாதிரி தானே பாரதியார் சொல்லட்டும், பாரதிதாசன் சொல்லட்டும், மொழி ஞாயிறு பாவேவி எல்லா தமிழ் அறிஞர்களும் எங்களை சொல்லட்டும் காட்டு மிராண்டினு. தந்தை பெரியார் நீங்க சொல்லுகிற கூற்றுப்படியே நீங்கள் தந்தை பெரியார் சொல்லலாம், ஆனால் அதற்காக எங்களுக்கு அவர் தந்தையாயிர முடியாது, அவர் ஒரு கன்னடர். உங்க கூற்றுப்படியே அடுத்தவர் எங்களை காட்டுமிராண்டின்னு சொல்றத ஏற்க முடியாதுல்ல. அதற்கு பதில் உண்டா? கனிமொழியிட்ட இருந்து அதற்கு பதில் உண்டா? இதெல்லாம் எதுக்கு இப்படி இப்படி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எதுக்குன்னு தெரியும். டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய 1000 கோடி ஊழல், அது 1000 இல்லைங்கிறாங்க, கிட்டத்தட்ட அது 1 லட்சம் 2 லட்சம் கோடி ஊழல்ங்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அமலாக்கத்துறை கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையின்படி அது ஒரு 1000 கோடிக்கு வருதுன்றாங்க. டெல்லியில நடந்த மதுபான ஊழல், சத்தீஸ்கர்ல நடந்த ஊழலுக்கெல்லாம் இது அப்பா ஊழல்ங்கிறாங்க. கொள்முதல் இன்னைக்கு செந்தில் பாலாஜி வந்து ரொம்ப எளிமையா பேசிட்டு போறாரு. அந்த எஃப்ஐஆர்லாம் எப்ப போட்டதோ, எப்ப போட்டிருந்தா என்ன? இந்த கருணாநிதி சொன்னார்ல, இங்க பாருங்க, இந்த காணொலி எல்லாம் பாருங்க, இலங்கையில படுகொலை நடக்குது, பின்னங்கைய கட்டி காலை கட்டி கண்ணை கட்டி பெடரியில வந்து சுடுறான் பாருங்க அப்படின்னு கலைஞர்கிட்ட போய் கருணாநிதி போய் காமிச்சதுக்கு அவர் சொன்னாராம், இது எப்ப நடந்ததோ அப்படின்னாராம். அப்ப அதனுடைய வழித்தோன்றலா இன்றைக்கு திமுகவினுடைய அந்த பாடம் பாருங்க, அந்த கருத்தியல் பாருங்க. இப்ப இவர் சொல்றாரு செந்தில் பாலாஜி, இந்த எஃப்ஐஆர் எப்ப போட்டது, எப்ப போட்டிருந்தா என்ன? ஏன் 2011 இருக்கிற விஜயலட்சுமி கேச இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கிறீங்க? ஏன் எப்பயோ போட்ட எஃப்ஐஆர் தானே விஜயலட்சுமி கொடுத்த வழக்குங்கிறது? அதுல கொள்முதல்ல நாங்க என்ன செய்ய முடியும்? ஆலையில உற்பத்தி ஆகுது, அங்க போகுது இங்க போகுதுன்னு குழப்பி விடுறாரு. கிட்டத்தட்ட கள்ளச்சாராயம் வித்ததுக்கு சமம் இந்த அமலாக்கத்துறையினுடைய அறிக்கை. இந்த தமிழ்நாடு அரசு டாஸ்மாக்கை வைத்து செய்த வேலை என்பது கள்ளச்சாராயம் வித்ததுக்கு சமம்.
இந்த இடி அறிக்கை இன்னும் தெளிவா வரணும். இல்லைன்னா இடி மேல நமக்கு சந்தேகம் வரும், ஒன்றிய அரசு மேலும் சந்தேகம் வரும். நீங்க எதையாவது ஒரு அமலாக்க சோதனை சொல்லிட்டு ஏதோ ஒரு சோதனை பண்றீங்க, ஆனால் அதனுடைய முழு அறிக்கை வெளியே வர மாட்டேங்குது. இன்னைக்கு சோதனை முடிஞ்சு இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, நேரம் நீங்க கொடுத்துருக்கணும்ல. அப்ப என்ன பேரம் பேசுறீங்களா? இல்லை என்றால் அவங்கள வந்து எதையா ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் நம்ம கையில வச்சுக்கணுங்கிறதுக்காக செய்றீங்களா? அமலாக்கத்துறை தன்னுடைய அறிக்கையை முழுமையா காட்டணும், முழுமையா சொல்லணும். அதைத்தான் இந்த மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அது வணிக வரித்துறை சோதனையா இருக்கட்டும், இல்லைன்னா வருமான வரித்துறை சோதனையா இருக்கட்டும், இல்லைன்னா அமலாக்கத்துறை சோதனையா இருக்கட்டும், எல்லாரும் சோதனை செய்றீங்களே தவிர அந்த சோதனையுடைய அறிக்கை முழுமையாக வெளிவந்து இத்தனை கோடி ஊழல் நடந்திருக்குது, இத்தனை பேர் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற வரைக்கும் வரணும். அது வரைக்கும் வந்தாதான் நீங்க சொல்ற மாதிரி உண்மையாகவே நீங்கள் அமலாக்கத்துறை உங்களுடைய கடமை நீங்க சரியா செஞ்சிருக்கிற பொருளாக இருக்குமே தவிர, நீங்கள் வருவீங்க போவீங்க அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியாம அதை அப்படியே மூடிடுவீங்க அப்படின்னா அது சரியானதாக இருக்காது. மொத்தத்துல திமுக அழிக்கப்பட வேண்டிய கட்சி, அதிகாரத்தில் இருந்து அலறி அடித்து ஓட துடித்து ஓடக்கூடிய கட்சியாக, இந்த அதிகாரத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டிய கட்சியாக திமுக இருக்கிறது என்பதை மக்கள் உணரணும். வரக்கூடிய இந்த அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய தேர்தல் என்பதை மக்கள் சரியான விதத்தில் அணுகணும். உங்களிடம் இருந்து பெறப்பட்ட பணங்கள் உங்களிடத்திலே சொற்பமாக கொடுக்கப்பட்டு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். மீண்டும் 1000 கோடி, 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி என்று டாஸ்மாக்ல இருந்து, கல்வித்துறையிலிருந்து, மணல் அள்ளுறதுல இருந்து, கடல்ல இதுல அள்ளுறதுல இருந்து, கக்கூஸ் கட்டுறதுல இருந்து எல்லாத்திலையும் ஊழல் செய்யக்கூடிய இந்த ஆட்சியை மக்கள் அகற்ற வேண்டும் என்றால் அதற்கு தேர்தல் ஒன்றுதான் அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கும். இந்த ஆயுதத்தை சரியான நேரத்தில் தேர்தல் என்கின்ற போர்க்களத்தில் நம் மக்கள் பயன்படுத்த வேண்டும். இது முரசு, முத்தமிழ் முரசு. இணைந்திடுங்கள் முத்தமிழ் முரசோடு. நன்றி, வணக்கம். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு புதிய தொடக்கம், ஒரு உன்னதமான தொடக்கம். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.